நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ் எம் டி எஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் ஐந்து நிமிட செய்திகளோடு.
ஈசிஜெட் சுவிட்சர்லாந்திலிருந்து கேனரி தீவுகளுக்கு இரண்டு புதிய மலிவு விமானங்களை தொடங்குகிறது. இந்த இலையுதிர் காலத்தில் வானிலை குளிர்ச்சி அடையும் போது மலிவு விலை விமான நிறுவனமான ஈசிஜெட் சுவிட்சர்லாந்திலிருந்து இரண்டு புதிய வெப்பமண்டல பயண இடங்களுக்கு விமான சேவைகளை தொடங்க உள்ளது. நவம்பர் ஒன்று முதல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஜெனீவாவிலிருந்து பியூட்டவென்ட்ராவுக்கும், நவம்பர் பதினொன்று முதல் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் பேசல் யூரோ விமான நிலையத்திலிருந்து லா பால்மாவிற்கும் விமானங்கள் இயக்கப்படும். இந்த விமானங்களின் டிக்கெட் விலைகள் மிகவும் கவர்ச்சிகரமாக உள்ளன. பியூட்டவென்ட்ராவுக்கு ஒரு வழி டிக்கெட் நாற்பத்தி மூன்று பிராங்குகளும் லா பால்மாவுக்கு முப்பத்தி இரண்டு பிராங்குகளும் மட்டுமே விலையாக உள்ளன. இவை சுவிஸ் விமான நிலையங்களிலிருந்து இந்த இரு இடங்களுக்கும் கிடைக்கும் மிக மலிவான விலைகளாகும். பேர்னிஸ் ஓபர்லாண்டில் உள்ள இசல்ட் வால்ட் மற்றும் லவுட்டப்ருன்னன் போன்ற பிரபலமான மலைப்பகுதிகள் பயணிகள் கூட்டத்தால் ஏற்படும் பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றன. போக்குவரத்து நெரிசல் மற்றும் மக்கள் கூட்டம் ஆகியவை இதில் முக்கியமானவை. கோடை விடுமுறை காலங்களில் இந்த பிரச்சினை மிகவும் தீவிரமாக இருந்தாலும் ஆண்டு முழுவதும் பிரபல மலை கிராமங்களுக்கு பயணிகள் கூட்டமாக வருகின்றனர். இந்த பிரச்சினையை தீர்க்க தேசிய அளவில் எந்த உத்தியும் இதுவரை இல்லை. ஆனால் சில பகுதிகள் ஏற்கனவே நுழைவு கட்டணம் மற்றும் அணுகல் கட்டுப்பாடுகள் போன்ற நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. மற்றவை இது போன்ற கட்டுப்பாடுகளை அமல்படுத்துவது குறித்து பரிசீலிக்கின்றன. பயணிகளின் அதிகப்படியான வருகையால் உள்ளூர் வாடகைகள் உயரலாம். மேலும் உள்ளூர் உட்கட்டமைப்புகள் குறித்து பயணிகளுக்கான இடங்கள் மட்டுமே மிஞ்சக்கூடும் என்று பேர்ன் பல்கலைக்கழகத்தின் பயண ஆராய்ச்சியாளர் அட்ரியன் முல்லர் எச்சரிக்கிறார். இதனால் சுவிட்சர்லாந்து பயண அமைப்பு பயணிகளை சமமாக பரவலாக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறது. பிரபலமான இடங்களுக்கு மாற்றாக குறைவாக பயணிக்கப்பட்ட பகுதிகளை ஊக்குவிக்க இந்த அமைப்பு முயற்சிக்கிறது. அதன்படி அவர்களின் பிரசாரங்கள் பயணிகள் குறைவாக வரும் இடங்களை மையப்படுத்தி நடத்தப்படுகின்றன. தினமும் சுமார் இரண்டு லட்சம் பயணிகள் பேர்ன் மத்திய ரயில் நிலையத்தில் ரயில்களில் ஏறுகின்றனர், இறங்குகின்றனர் அல்லது ரயில் மாறுகின்றனர். ஆனால் பழைய பிளாட்ஃபார்ம்கள் இருட்டாகவும் அடித்தளம் போன்ற ஒரு சூழ்நிலையுடனும் இருப்பதால் சுவிஸ் தேசிய ரயில்வே இந்த பிளாட்ஃபார்ம்களை மிகவும் வெளிச்சமாகவும் பயணிகளுக்கு வசதியாகவும் மாற்றி அமைக்கிறது. புனரமைப்பு பணிகளில் பிளாட்ஃபார்ம் உச்சவரம்புகள் மறுவடிவமைப்பு செய்யப்பட்டு அதிக வெளிச்சம் கிடைப்பதோடு ரயில்களின் கிரீச்சிடம் மற்றும் கடகடவென ஒலிக்கும் இரைச்சல்களையும் குறைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. பிளாட்ஃபார்ம்களில் இரைச்சல் குறையும், மேலும் அறிவிப்புகளுக்கான ஒலித்தரமும் மேம்படும் என்று எஸ்பிபி தெரிவித்துள்ளது. புதிய உச்சவரம்புகளுடன் பிளாட்ஃபார்ம் ஒன்றை ஒட்டிய நீண்ட கண்ணாடி சுவரையும் எஸ்பிபி அமைக்கிறது. இது இருண்ட இடத்தை திறந்து நிலையத்தின் முன்புற சதுக்கத்துக்கு இணைத்து மண்டபத்துக்கு இயற்கை ஒளியை கொண்டு வரும். நிலையத்தைச் சுற்றியுள்ள பழைய கொங்கிரீட் சுவர் அடுத்த நான்கு ஆண்டுகளில் படிப்படியாக இடிக்கப்பட்டு கண்ணாடி பலகையால் மாற்றப்படவுள்ளது. இவ்வாறு பேர்ன் மத்திய நிலைய நிர்வாகம் அறிவித்துள்ளது. ராஜ குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் தானாகவே தனக்கு சுவிஸ் குடியுரிமை கிடைத்திருக்க வேண்டும் என்று கோரி நீதிமன்றம் சென்ற நிலையில் எல்லோரையும் போல முறைப்படி குடியுரிமைக்கு விண்ணப்பியுங்கள் என அவருக்கு அறிவுறுத்தியுள்ளது நீதிமன்றம். ஆஸ்திரிய நாட்டவரான ராஜ குடும்ப பின்னணி கொண்ட ஒருவர் தனது பாட்டியார் சுவிஸ் குடிமகளாக இருந்ததால் ஹெரிடிட்டரி ரைட் ஆஃப் சிட்டிசன்ஷிப் முறையில் தானாகவே தனக்கு சுவிஸ் குடியுரிமை கிடைத்திருக்க வேண்டும் என வாதம் முன்வைத்திருந்தார். ஆனால் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஆஸ்திரியா நாட்டவர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். ஆகவே அவர் தனது சுவிஸ் குடியுரிமை இழந்துள்ளார். தான் சுவிஸ் குடிமகளாகவே நீடிக்க நினைத்திருந்தால் அவர் தனது திருமணத்தின் போது அதை பிரகடனம் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிபந்தனைகள் எதுவுமின்றி வழங்கப்படும் பெர்பெச்சுவல் சிட்டிசன்ஷிப் எனும் முறைப்படி குடியுரிமை பெற்றிருந்தார் ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியின் பேரன்தான் தற்போது தானாகவே தனக்கு சுவிஸ் குடியுரிமை கிடைத்திருக்க வேண்டும் என வாதம் முன்வைத்துள்ளார். பின்னாட்களில் அந்த பெண்மணியும் அவரது மகளும் மீண்டும் குடியுரிமை பெற்றுக் கொண்டார்கள். இதன் பின்னணியில் உள்ள விடயம் என்னவென்றால், தற்போது குடியுரிமைக்காக நீதிமன்றம் சென்றுள்ள நபர் பிறந்து ஓர் ஆண்டு ஆன பிறகுதான் அவரது தாய் சுவிஸ் குடியுரிமையை பெற்றுள்ளார். ஆகவே வாதிக்கு தானாகவே சுவிஸ் குடியுரிமை கிடைக்காது என நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அத்துடன் எல்லோரையும் போல முறைப்படி குடியுரிமைக்கு விண்ணப்பியுங்கள் என்றும் அவருக்கு அறிவுறுத்தியுள்ளது நீதிமன்றம். ஆனால் தீர்ப்பை எதிர்த்து பெடரல் உச்ச நீதிமன்றம் செல்ல இருக்கிறார் அந்த ராஜ குடும்பத்தைச் சேர்ந்த நபர் என்று தெரிவிக்கப்படுகிறது.